அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். என் கலை சொந்தங்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் இரவு நேரத்தில் நாடகம் பார்க்க வரும் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். எம். முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. காவல் நிலையம் அருகில் பிள்ளையார் கோவில் பக்கத்தில் எம். முரளி நாடக ஆபீஸ் உள்ளது. நாடகம் வேண்டுமென்றால் உடனே புக்கிங் செய்யுங்க. இன்றும் நாளை மறுநாள் நாடகம் தேவைப்பட்டால் உடனே புக்கிங் செய்யுங்க. என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. புரட்டாசி மாதம் முதல் சனி, ரெண்டாம் சனி, மூணாம் சனி, நாலாம் சனி, அஞ்சாம் சனி நாடகம் தேவைப்பட்டால் உடனே தொடர்பு கொள்ளுங்க. தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை, மாசி மாதம் 2 நைட்டு 3 நைட்டு நாடகம் தேவைப்பட்டாலும் உடனே புக்கிங் செய்யுங்க. நல்ல நாடகம் மன்றம் ஒப்பந்தம் செய்யலாம் முரளிக்கிட்ட. திடீரென்று நாடகம் தேவைப்பட்டாலும் உடனே சொல்லுங்கள், புக்கிங் செய்யலாம். குறைந்த விலையில் புக்கிங் பண்ணலாம். புரட்டாசி மாதம் நாடகம் வேண்டுமென்றால் காரியத்துக்கு, அலுவலுக்கு, எது வந்தாலும், சுப நிகழ்ச்சிக்கு எது வந்தாலும் சொல்லுங்கள், உடனே புக்கிங் பண்ணுங்கள். கல்யாணத்து ஆர்டரு எது வந்தாலும் சொல்லுங்கள், சமையல் ஆர்டரும் சொல்லுங்கள், பாப்கார்ன், பஞ்சு மிட்டாய் எதுவும் ஆர்டர் இருந்தாலும் என் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். 7695961561 இந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனே புக்கிங் செய்யுங்க. எம். முரளி நாடக ஆபீஸ் தெள்ளார் உள்ளது. சொந்த ஊர் கொடியாலம். ஆபீஸ் வந்து தெள்ளாரில் இருக்குது, பஜார், மெயின் பஜார். வணக்கம். இன்று இரவு எந்தெந்த ஊர் நாடகம் செல்வதும் பார்க்கலாம். 19/9/2024 வியாழக்கிழமை, வியாழக்கிழமை, புரட்டாசி 3, புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி, 3ஆம் தேதி ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம் நடைபெறும் இடம் சூனாம்பேடு, சூனாம்பேடு வை சோத்துப்பாக்கம் டு சித்தாம்பூர், சித்தாம்பூர். ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், ஸ்ரீ கலதேவி நாடக மன்றம், சூனாம்பேடு, சூனாம்பேடு வை மருவத்தூர் டு சோத்துப்பாக்கம் டு சித்தாம்பூர், சித்தாம்பூர். ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் பண்டப்பள்ளி, பண்டப்பள்ளி, பண்டப்பள்ளி வை சித்தூர் டு திருப்பதி, சித்தூர் டு திருப்பதி. ரோஜா நாடக மன்றம் நடைபெறும் இடம் பண்டப்பள்ளி, சித்தூர் டு திருப்பதி. ஸ்ரீ உமா மகேஸ்வரி நாடக மன்றம், ஸ்ரீ உமா மகேஸ்வரி நாடக மன்றம் நடைபெறும் இடம் பாரதியார் ரப் புலியனூர், பாரதியார் ரப் புலியனூர், ரப் புலியனூர் வை கூட்டேரிப்பட்டு டு மயிலம், மயிலம்.
இரவு நேரங்களில் ரஜினி முருகன் டீ சூடா ஆவி பறக்க சப்ளை ஆகும். இன்று இரவு உமாமகேஸ்வரிக்கும் கலதேவி நாடகமன்றமும் ரஜினி முருகன் டீ சூடா ஆவி பறக்க சப்ளை ஆகும். இரவில் ரஜினி முருகனின் நண்பரை சந்திக்கலாம். நன்றி, பாய். இன்னும் நாடகம் தேவைப்பட்டால் உடனே சொல்லுங்கள். இப்பயே சஸ்ட் நாடகத்தில் புக்கிங் செய்யலாம். ஆன்லைன் மூலியமாக நீங்கள் புக்கிங் செய்த உடனே பில்லு வாட்ஸ்அப்பில் வந்து சேரும். புதிதாக கம்பெனி ஓப்பன் ஆகியிருக்கு. முத்துக்குமரன் நாடக மன்றம், துர்கா நாடக மன்றம், மொத்தம் 7 நாடக மன்றம் புதிதாக இந்த ஆண்டு உருவாகிறது. என்னிடம் இருக்கிறது. உடனே நல்ல நாடகமாக இருக்கிறது, புக்கிங் செய்யுங்க. உடனே புக்கிங் பண்ணுங்கள். உடனே சிறந்த முறையில் நாடகம் நடத்தி தரப்படும். காமெடி, நாவல்ஸ், புராணம், வன்னி புராணம் எது வந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு நடத்தி தருவேன். குறைந்த விலையில் சிறந்த நிலை நடத்தி தருவேன். நன்றி, பாய். மீண்டும் நாளை சந்திப்போம். நேற்று யூடியூப் மூலமாக நாடகம் புக்கிங் ஆனது. நேற்று யூடியூப் மூலமாக புக்கிங் ஆனது ஸ்ரீ எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம். இன்று மூணாம் சனிக்கிழமை யூடியூப் மூலமாக புக்கிங் ஆனது மதுராந்தகம் சைடு எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம். நேற்று தள்ளார் பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை மூணாம் சனிக்கிழமை மறுநாள் எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் புக்கிங் ஆனது. நைட்டு இரவு வந்து எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் புக்கிங் ஆகுது. 3 நைட்டுக்கு நாடகம் புக்கிங் ஆகிறது எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம். இந்த புரட்டாசி மாதம் யூடியூப்பில் லைவ் பார்த்துட்டு கொடுத்த நண்பருக்கு நன்றி, பாய்.